3 தடவை மறுதளிச்சுட்டாமா, விட்டுட்டு ஓடிட்டாமா. ஆனா அவனை பார்த்து கேட்கிறார், நீ என்கிட்ட அன்பா இருக்கிறியா? Praise the Lord. யோனாவின் குமாரனாகிய சீமோனே, இவர்கள் எல்லாரிலும் நீ எப்படி? Praise the Lord. அல்லேலூயா. 12 பேர் தான் இருக்கான், 11 பேர் இருக்கான், ஒருத்தன் செத்துட்டான்ல, 11 பேர் இருக்கான். இவர்கள் எல்லாரிலும் நீ என்னிடத்தில் அன்பா இருக்கிறியா? அன்பா இருக்கிற சீசன்ட்ட விட்டுட்டு கேட்கிறாரு பேதுருட்ட. Praise the Lord. தோல்ல சாஞ்சவனை விட்டுட்டு கேட்கிறாரு பேதுருவின் இடத்துல. Praise the Lord. நெருக்கமா இருந்தவன் சிலுவையிலே சாகும் போது கண் முன்னே பார்த்தவனை விட்டுட்டு கேட்கிறார் பேதுருவை பார்த்து. யோவானை பார்த்து, இதோ உன் தாய், இதோ உன் மகன் பேசினார் இல்லையா மரியாளையும் யோவானை பார்த்து. அந்த அவனை விட்டுட்டு கேட்கிறாரு. மறுதளிச்சுட்டு ஓடுன வஞ்ச 3 தடவை தெரியாதுன்னு சொன்ன அந்த பேதுருவை பார்த்து கேட்கிறார், யோனாவின் குமாரனாகிய சீமோனே, இவர்கள் எல்லாரிலும். ஆமென், அல்லேலூயா. இது யாரு வேணாலும் சொல்லியிருக்கலாம், சொன்னது யோவான். என்னது இந்த சம்பவத்தை யார் வேணாலும் எழுதியிருக்கலாம், ஆனா உண்மையாவே அதை எழுதுனது யார் தெரியுமா? அவருக்கு அன்பாயிருந்த சீசன் தான் அதை எழுதினான். ஆண்டவர் பேதுருவினிடத்தில் எங்களையெல்லாம் கம்பேர் பண்ணி இவங்களை விட நீ நேசிக்கிறையான்னு கேட்டாருன்னா, பரிசுத்த ஆவியினால் நிறையப்பட்ட ஒருவரால் மாத்திரம் பரிசுத்த வேதாகமம் பரிசுத்த ஆவியினால் எழுதப்பட்டது என்பதற்கு இதுதான் அத்தாட்சி. ஏன்னா இன்னைக்கு சில உண்மைகளை மறைச்சு மறைச்சு அவன் பேர் வாங்கிருவானோ அவ பேர் வாங்கிருவாளோ, தோத்திரம் இதை சொல்லிட்டா அவனுக்கு சாதகமா போயிருமோ அப்படின்னு எத்தனை இடத்துல துரோகங்கள் நடந்து கொண்டிருக்கிறது, எத்தனை வரலாறுகள் துரோகமாய் புனையப்பட்டிருக்கிறது என்று தெரியுமா உலக வரலாற்றுகளிலே. Praise the Lord. ஆனா பரிசுத்த ஆவியில் நிரம்பின யோவான் எழுதுகிறான், நான் அன்பா இருந்த சீசன் தான், நான் தோல்ல சாஞ்சிருந்த சீசன் தான், நான் உண்மையாவே அவர் மேல வச்சிருந்த அன்பும் அவர் என் மேல வச்சிருந்த அன்பும் மெய்தான். ஆனாலும் அவர் இவர்கள் எல்லாரிலும் நீ அன்பா இருக்கிறாய் பேதுருவை பார்த்து கேட்டாரு. அவரு அப்படி சொன்னாரு, நீ என் ஆடுகளை மேய்ப்பாயாகன்னு அவங்கிட்ட பேசினது உண்மைன்னு யோவான் எழுதுனான். ஆமென். இன்னைக்கு ஒரு ஊழியக்காரன் இன்னொரு ஊழியக்காரன் வளர்றதை விரும்புவானா? Praise the Lord. ஓ, இவன் நெருங்கி வந்துட்டா நம்ம பாடு என்ன ஆகும், இவன் கிட்டக்க போயிட்டானா நம்ம என்ன ஆவோம்? இப்படி பதவி வெறி, இப்படிப்பட்ட துரோகங்கள், இப்படிப்பட்ட எண்ணங்கள், இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் இருக்கிற இடத்துல யோவான் பரிசுத்த ஆவியினால் நிரம்பினவன் என்பதை வெளிப்படுத்துகிறது அந்த வார்த்தை.
மத்தேயு எழுதியிருக்கான்ல, Praise the Lord. Hallelujah. மற்ற அப்போஸ்தலர்களுடைய கூட இருந்த சீஷர்களா இருந்தவங்க தானே மார்க்கும் லூக்காவும் கூட தெரிஞ்சவங்க தானே. அவர்கள் யாராவது எழுதுனது யோவான். நீங்க பைபிளை நீங்க அப்படியே படிக்காதீங்க, மேல இருந்து பாருங்க. டாப் வியூன்னு சொல்லுவேன் அதை. விளங்குதா உங்களுக்கு? டாப் வியூ மேல இருந்து பார்க்கணும். இதை சொன்னது யாரு? பெரிய விஷயங்க அது. இன்னைக்கு உலகம் செய்யாதுங்க. இவன் வளர்ந்துருவானோ, இவன் பெரிய ஆளாயிருவானோ, மேல போயிருவானோ, அப்படிப்பட்ட புத்தி இருக்கிற ஊருக்குள்ளங்க நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். பரிசுத்தாவி பெற்றவன் மாத்திரம்தான். நானும் நேசித்தது உண்மைதான், அவங்கிட்ட ஆண்டவர் கேட்டு பொறுப்பை ஒப்படைச்சது உண்மைதான். இல்லைன்னா யோவான் முதல் பிரசங்கம் பண்ணும்போது கூட நின்றுக்க முடியுமா? Praise the Lord. Hallelujah. பின்னாடி நின்னாருங்க யோவானே. பேதுரு பேசு, நான் நிக்கேன், கூட நிக்கேன். Praise the Lord. Hallelujah. இதுக்கு மேல பரிசுத்த ஆவியானவருடைய அபிஷேகம் ஒரு மனிதனை நடத்த முடியாதையா. இப்படி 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 உருவாக்கப்படணும் நாம.